நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேனன்றோ. நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேனன்றோ.
நம்பிக்கையோடு
கடலாழத்திலும் அக்னி சூளையிலும்
அக்கினி என்னை காத்திடும்
பலவானன்றோ.
விஷ சர்ப்பங்களோ சிங்க
கூட்டங்களோ பயம் வேண்டாம் உம் அருகிலே நான் என்றுரை செய்தவர் ஆராதிப்பே ஆவியில் ஆராதனை. என்றுரை செய்தவரை ஆராதிப்பே ஆவியில் ஆராதனை.
தோளும் கையும்
இரு பரிவாரமாகும்
உம்மாலன்றி இது யாரால் கூடும்?
ஒரு தோளும் கையும் இரு பரிவாரமாகும்.
இது உம்மாலன்றி இது யாரால் கூடும்? ஆகாயத்து பட்சிகளை போஷிப்பீரென்றால்
என்னையும் போஷிப்பது நிச்சயமே.
காட்டு புஷ்பங்களை உடுத்துவது நீரென்றால்
என்னையும்
உடுத்துண்டு நிச்சயமே. கிரகிக்க முடியா
காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை ஆராதிப்பே. கிரகிக்க முடியா காரியம் செய்வீர் சர்வஞானியே உம்மை ஆராதிப்பே.
என் தேவன்
எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் மறந்தது உண்டா?
என்னை
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை மறந்தது உண்டா? என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார். என்றாகிலும் மறந்தது உண்டா?
என்னை
என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார்.
என்னை
மறந்தது உண்டா? கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே, உம்மை ஆராதிப்பேன். கிரகிக்க முடியா காரியம் செய்வீர். சர்வஞானியே, உம்மை ஆராதிப்பேன்.
கடலாழத்திலும் அக்கினி சூளையிலும்
என்னை காத்திடும் பெலவானோ. விஷ சர்ப்பங்களோ
சிங்க கூட்டங்களோ
பயம் வேண்டாம், உம் அருகிலே நான். என்றுரை செய்தவரை ஆராதிப்பேன். ஆவியில் ஆராதனை. ஓ, என்றுரை செய்தவரை ஆராதிப்பேன். ஆவியில் ஆராதனை. அல்லேலூயா, அல்லேலூயா,
ஓரி பாபா.
அல்லேலூயா, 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 ஆமென்.
கர்த்தர் ஒரு நாளும் நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறார். வேதத்துல நம்ம பார்க்கிறோம், எத்தனையோ பிள்ளைகள் மனிதர்களால கைவிடப்பட்ட சூழ்நிலையில காணப்பட்டார்கள். ஆனாலும் கைவிடப்பட்ட மனிதர்களை கர்த்தர் தூக்கி எடுத்து நிறுத்தினவராய் இருக்கிறார்.
நன்றி ஆண்டவரே.
அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒருவேளை இந்த சூழ்நிலை நம்முடைய வாழ்க்கையில நாம் நம்பின மனிதர்களால கைவிடப்பட்டது போல இருந்தாலும் ஒரு நாளும் கர்த்தர் நம்மை கைவிடாதவராய் இருக்கிறார்.
ஆமென். நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
கரங்களை தட்டி கர்த்தருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தலாம்.
ஓ
ஆண்டவரே, நீர் எங்களை கைவிடாதவரே, இன்றுரை செய்தவரே, நான் உம்மை நன்றியோடு நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நான் ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்று செய்தவரே.
கைவிடுவதில்லை என்றுரை
நன்றோ. நான்
ஒரு போதும் உன்னை கைவிடுவதில்லை என்றுரை செய்தேனன்றோ. கடலாழத்திலும் அக்கினி சூளையிலோ உன்னை காத்திடும் பலவானன்றோ. விஷ சர்ப்பங்களோ சிங்க கூட்டங்களோ பயம் வேண்டா,
உமருகிலே நான் என்றுரை செய்தவரை ஆராதிப்போம். ஆவியில் ஆராதனை என்றுரை செய்தவரை ஆராதிப்பேன்.
ஆராதனை. பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்முடைய ஆராதனையிலே மகிமைப்பட்ட கிருபைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவர். அப்பா, தொடர்ந்து வருகிற பகுதிகளை கர்த்தருடைய கரமிருந்து நடத்தட்டும், ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.